சுரக்காய்.
சுரக்காய். சுரக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ தோல் சீவிட்டுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மதிய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுண்டைக்காய் குழம்பும் சுரைக்காய் பொரியலும் தான் நம்ம வீட்டில். அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் சுண்டைக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறையவும் போட்டு நம்ம குழம்பு வைக்க முடியாது, கசக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம சுரைக்காய் பொரியலும் சுண்டைக்காய் குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதை தோலை சீவிடுறேன். ஃபஸ்ட்டு
சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது பிரியா, எல்லாத்துக்கும் நல்லது.
அது ரொம்ப மருத்துவ குணம் அதிகம். ஏன்னா சுண்டைக்காய் ரொம்ப சாப்பிட்றது நல்லது உடம்புக்கு.
முன்னாடியெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, இப்போ யாருமே அதிகம் சாப்பிட மாட்றாங்க.
ஆமாம், ஏன்னா சுண்டைக்காய் வந்து கசக்கும், அதுக்காக சாப்பிட்றதுக்கு பயப்படுறது எல்லாரும். கசக்கும் தான், ஆனால் உடம்புக்கு நல்லது அது. பார்த்தீங்கன்னா வந்து சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் வந்து நான் லைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி கீந்து எடுத்துக்குவாங்களே, இது மாதிரி சும்மா நசுக்கி எடுத்திருக்கேன். இதை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கசக்காது, அதுக்காக தான் வந்து எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கிறது. 5 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம் சுண்டைக்காயை. அதே பாத்திரத்துலேயே நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம். பார்த்தீங்கன்னா வந்து கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது கூட அப்படியே உரிச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம் நம்ம.
பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை அப்படியே நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம்.
சுண்டைக்காய்.
சுண்டைக்காய் இனிமேல் தான் சேர்க்கணும். தக்காளி இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து மசாலாலாம் நல்லா வந்து எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ வதக்கி வச்சுக்கிற சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு வந்து தாளித்து ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம், குழம்பு கொதிக்கட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா சொரைக்காவும் வந்து கொத்தி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா அருவா வச்சு இப்படி முழுசாக வச்சு இப்படி கொத்தி எடுப்பாங்க, அது மாதிரி வந்து கொத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதையும் அப்படியே சாறு வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு வந்து நல்லா தாளித்து வச்சு நல்லா வந்து கொதிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்து அடுப்புலையும் நம்ம வந்து சொரைக்காய் வந்து தாளிச்சு விட்டாச்சு. அதுவும் கொதிஞ்சிட்ருக்கு.
நல்லா வந்துகிட்ருக்கா.
ஆமாம், அப்படியே மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து நான் தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, 2 பல் வந்து வெங்காயம் மூணும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை அப்படியே வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு உப்பு இன்னும் நல்லா கொதிஞ்சு வரட்டும். ஏன்னா வந்து சுண்டைக்காய் குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாப்பா ஹாய் சொல்லுதாச்சு.
எங்க ஹாய் சொல்லுங்க.
அதானே என்னடா வந்து பக்கத்தில் நிற்கிதேன்னு பார்த்தா ஹாய் சொல்கிறாங்களா மேடம். ஆமாம் ஆமாம். பார்த்தீங்கன்னா வந்து குழம்பெல்லாம் தாளித்து விட்டாச்சு. குழம்பு சுரைக்காயெல்லாம் வந்து சமைச்சாச்சு. சரி, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழம்புத்தூள் வந்து காலி ஆகிடுச்சு. இன்றைக்கே வந்து நாங்கள் குழம்புத்தூள் கடையில் தான் வாங்கினோம். சரின்னா அப்படியே குழம்புத்தூளுக்கு வந்து மிளகா மல்லியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை அப்படியே வந்து காய வச்சுக்குவோம். நீ ஏறக்கூடாது, அடிப்பை மிளகா காய வைக்கணும். அம்லு அதில் ஏறிடாது அம்லு, நெறி ஏறும். மிளகா காய வைக்க இங்கே என்ன வேடிக்கை, சுற்றுலாத்தலம் இங்கே மிளகா காய வைக்க வந்திருக்கிறது.
அங்கிட்டு கவுந்துராத.
ஏன்னா அமுலே இங்கே பாருப்போ, வெயில் வருது கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போதான் நவருங்க வந்து வெயில் வரும் இந்த இடத்துக்கு. என்னது ஏமா கொஞ்சம் மிளகெல்லாம் மல்லி மிளகாய் காய வச்சு அரைச்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து காய வைக்கிறது.
கூட பிச்சு கொட்டை.
சண்டை போட்டுக்காதீங்க. ஸ்கூல் லீவுக்கு வந்ததுலேருந்து மகிக்கும் இதுக்கும் சண்டை தான், கொஞ்சம் கூட ஓச்சலே கிடையாது.
அடிதடி தான்.
எல்லாத்தையும் கொட்டக்கூடாது. மிளகு காரம் கொஞ்சம் தான் கொட்டணும், ரொம்ப கொட்டினா காரமாக இருக்கும்.
போதும் போதும்.
இல்லை இன்னும் கொஞ்சம் கொட்டணும்.
அக்கா, மஞ்சள் எல்லாத்தையும் கொட்டிடலாமா?
மஞ்சள் எல்லாத்தையும் போடுங்க. கவரெல்லாம் ஒரு பக்கமும் போட்டணும்.
உப்பா குடுமா.
அக்கா, சீரகம் எல்லாத்தையும் கொட்டிடட்டுமா?
ஜீரகம் எல்லாத்தையும் கொட்டணும்.
இது கூட நான் கொட்டுறேன். நான் கூட நான் கொட்டுறேன்.
சோம்பு மிளகு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். விடுங்க. ஏம்மா நீங்களாம் கை எடுங்கம்மா.
ஆ, எல்லாரும் கிண்டுங்க, நெடியாரட்டும்.
ஏம்மா போங்கம்மா, கீழே இறங்குங்க, போதும். இது மிளகா நெறியேறு, நான் பார்த்துக்கிறேன் போங்க.
ஏன் பாப்பா மூஞ்சில கையை வச்சிடாதீங்க.
இப்போ கை கழுவிட்டு தான் போகணும். யாரும் கை வைக்காதீங்க இதில். மிளகால நான் கிண்டிட்டு கை கழுவிக்கிறேன். சரி வாங்க போய் சாப்பிட்லாம், வேலை முடிஞ்சிட்டு. மிளகா காய வச்சாச்சு, கொஞ்சம் நேரத்தில் இந்த இடத்துக்கு வெயில் வந்துடும். வாங்க வாங்க போய் சாப்பிடுவோம் வாங்க. இறங்குங்க இறங்குங்க, போங்க போங்க போங்க. வாங்க.
நல்லா திக்காயிட்டே.
சூப்பராக வந்திருக்குல்ல.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சுண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. மகிமிதே சத்தம் போடாதீங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்க சுண்டைக்காய் குழம்பு, அருமையாக வந்திருக்கு, நல்லா வாசமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, சுண்டைக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு டைமாவது ஒரு நாளாவது அது மாதிரி சமைச்சு சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம குழம்பு வச்சுருக்கோம், வாங்க போய் சாப்பிட்லாம். பக்கத்தில் வந்து சுரைக்காவும் ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன், தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டிடுச்சு, அதனால் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. காய் வைக்கணுமாடா, கொம்பு வேணுமாடா? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? வாங்க தள்ளி உட்காருங்க. இது மகி இங்கே வந்து உட்காரு,
இந்த மாதிரி ரோட்டா.
தள்ளி உட்காரு, பாப்பா இங்கே வந்து உட்காரு. பார்த்தீங்கன்னா வந்து சுண்டைக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுரைக்காய் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நாங்களாம் சாப்பிட போகிறோம். எல்லாரும் வந்து சுண்டைக்காய் குழம்பு எல்லாருமே சாப்பிட்டு தான் ஆகணும். ஓகே பாப்பா, இதான் நான் உங்களுக்காக தான் மாற்றி வச்சிட்டேன்.
அக்கா, இது அமுளுக்கு.
இவ்வளோ சாப்பாடா பாப்பா சாப்பிட போகுது?
அமுலு அமுலு.
அம்மா தான் சாப்பிட்டாங்க பாப்பா. சாப்பிட்றான். இது நிலாவுக்கு, இது மகிக்கு.
என்னம்மா இது நிறைய சாப்பாடு இருக்கு, நீ சாப்பிட மாட்டே.
அவங்க குழம்பு ஊற்றுற எல்லா தட்டையும் கேட்பாங்க.
சரி சாப்பிடு. ம் வேணாமா?
இப்போ இந்த தட்டு இந்த தட்டை கேளுமா.
கம்பு எடுத்து வெளுக்க போற போ நிலாவை. சாப்பிடு. நடப்படுறதே இல்லை.
ஆடி அசைஞ்சு வர்றாங்க.
ஆடி அசைச்சு போன பொண்ணு பார்க்க வந்துருக்கவங்க டீ காஃபி கொடுக்குறா டம்ளர்ல. தண்ணியை சாப்பிடவே இல்லை அதுக்கடல நீங்கள் தண்ணி குடிங்க. ம் உட்காருங்க, வந்து சாப்பிடுங்க வாங்க. நானும் போய் சாப்பிட்றேன். எல்லாரும் வந்து குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
உண்மையை மட்டும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டெய்லியும் கிடையாது, அடிக்கடி எங்கள் வீட்டில் வந்து இந்த சுரைக்காய் கீரை இது அடிக்கடி எங்கள் வீட்டில் சமைக்கிறோம். இப்போ அது இந்த வெயிலுக்கும் நல்லது, எனக்கும் ரொம்ப நல்லது. தண்ணி சத்து.
ஏன்டா குழம்பு பிடிக்கலையா? சரி சரி.
நல்லா இருக்கா? ஏன் கொஞ்சம் இடம் விட்டு ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடலாமே.
அமுலு குழம்பு நல்லா இருக்கா?
இணை பிரியா நண்பர்களா நீங்கள்? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு. இப்படி சொல்கிறா.
வற்புறுத்தலாம் கூடாது. மகி மீது சொல்லுங்க.
நல்லா இருக்காண்டா? குழம்புல கொஞ்சம் உப்பு வருது, அந்த கசப்பு தெரியல, சுண்டைக்காய் கசப்பு தெரியல.
ஐயா யாருக்கிட்ட கற்றுக்கிட்டீங்க அதெல்லாம்?
என்னது?
வலிக்குது.
ஏம்மா சாப்பிடுமா.
கையில் சோறே இல்லை வலிக்குது.
என்னது?
தெரியல.
என்ன கண்ணு அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியலடா. நீ பாச தண்ணி.
ஐயா இப்படி தான் பண்ணுமா.
ஐயா அப்படிதான் பண்ணுவாங்களா?